ஏதோ ஒரு பாரில் நான் தண்ணி அடிப்பேன். அடிக்கும் போதெல்லாம் நான் ஸ்டெடியா இருப்பேனா? நான் அடிக்கின்ற சரக்கினிலே ஒரு சவனப்பு கலந்திருக்கும். பில்டர் எல்லாம் மிதமாகும், சுண்டல் எல்லாம் சுகமாகும், மப்பு வந்து தலைக்கேறும், உங்க பாக்கெட் எல்லாம் காலியாகும். மானிட்டர் என்றாலே எனக்கு வாந்தி ஞாபகமே, லுங்கி என்றாலே அது அவுத்தது ஞாபகமே, வீட்டில் தண்ணி அடிப்பது தெரிந்தால் மிதிப்பது ஞாபகமே. மிருகல் வாங்கியே எனக்கு புத்தி வந்தது, மறந்து போனது எனக்கு சரக்கு ஞாபகம். ரெண்டாவது குடிக்க கத்து குத்துறாண்டி அம்மா. இதுக்கப்புறம் எந்த போய் சாப்பிடல என் சூத்து நாய் நக்குமோ? இன்னைக்கு நக்கிறத பார்த்தேன் நானு அந்த போய் சாப்பாட நான் ஊரிங்குது.
மயக்கமென்னி
உந்தன் மௌனம் எங்கே?
மணி மாளிகை தான் கண்ணி.
ஓஹோய் மயக்கமென்னே உந்தன் மௌனம் என்ன, மணி மாளிகைதான் தண்ணி. மயக்கமென்னே உந்தன் சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணி, அன்பு காணிக்கைதான் கண்ணி.
மயக்கம் என்ன, மௌனம் என்ன, மாளிகை நான் கண்ணே. தயக்கம் என்ன, அன்பு சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
மயக்கமில்லை உந்தன் மௌனமில்லை மணி மாளிகை தான் கண்ணே.
மயக்கமென்னே உந்தன் சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணி, அன்பு காணிக்கைதான் கண்ணி.
போலே ஒரு பொன்னூஞ்சல் அதில் தேவதை போலே நீயானே.
ஒரு பொன் தேவதை போலே நீயாது குமாரை வரும்
மயக்கம் என்ன, மௌனம் என்ன, மாளிகை நான் கண்ணே. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது மெத்தையினில் நான் தொடமாட்டேன்.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை நான் தொடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது உன்னிடம். மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மாளிகை நான் கண்ணே. அன்பு காணிக்கை தான் கண்ணே.
கத்திரை, எப்பொழுது உன்னை பார்த்தேனோ அப்பொழுதே என்னுடைய மனதை பறிகொடுத்து விட்டேன்.
ஆ அப்படியா?
வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என் மண்ணோடு என்று மனக்கோட்டை கட்டிவிட்டேன்.
ஓஹோ, ஆ
உன்னுடைய விருப்பம் இந்த நாடகத்திற்கே திருப்பம்.
அப்படியா?
ஓகேன்னு சொல்லி ஓஹோன்னு வாழ்க்கை இல்ல.
ஓகே சொன்னா ஓஹோன்னு வாழ்க்கையா?
ஆமா ஆமா,
டீலா நோட்டிலாவா டீல்.
என்ன காரியம் செய்துகிட்டு இருக்க?
காரியம் பண்ணலாமா? கல்யாணம் பண்ணுகிறான்.
கல்யாணம் பண்றியா?
ம்,
யார கல்யாணம் பண்ற? அவ யாரு? என்னுடைய மஞ்சள் நீராட்டு விழாக்கு நாட்டியமாட வந்தவ. அவ கழுத்துல போய் மாலை போட்டு இருக்கிறியே. ஏய், என்னடி கொடுத்த?
ஏயா பழரசதாம கொடுத்தேன்
ஆமாண்டி, பழரசம் கொடுத்து எங்க அண்ணன் புத்திய மாறி வச்சிருக்க.
நானா?
தடுமாறி நிற்கின்றாரு, தடுமாறி பேசிக் கொண்டிருக்கிறாரு. என்ன நடக்குதுங்க?
கல்யாணம் நடக்குதுமா?
சற்று நேரம் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது என்னென்னமோ நடந்திருக்கிறத. என்னன்னா
ஏமா எவ்வளவு அழகா எவ்வளவு அழகா பாடுறா, எவ்வளவு அழகா ஆடுறா. அவன் ராஜ்யத்தில் மதிமயங்கிட்டம்மா.
மதிமயங்கிட்டியா?
ஆமா,
புத்தி மாறி போச்சுன்னா உனக்கு.
ஐயோ
போதை ஏறி போச்சு, புத்தி மாறி போச்சு.
சுத்தும் பூமி எனக்கு
சொந்தமாகி போய்.
அண்ணா, நான் சொல்வதை கேளு.
ஆ
நீ யாரு? இந்த நாட்டுக்கே மன்னனாக இருக்கக்கூடியவர்.
ஆமா.
அப்படி இருக்க பொழுது அவர் கழுத்துல போய் மாலை போட்டிருக்கியே, யார் எவருன்னு தெரியாது, எந்த நாடுன்னு தெரியாது, எந்த நகரம் தெரியாது, அவ ஊர் பேர் தெரியாது, ஊர் பேரே தெரியாதவ கழுத்துல மாலையை போட்டுட்டு அவதான் திருமணம் செய்து கொண்டேன்னு சொல்றியே, என்ன பண்ற?
என்னங்க
வாயில எதை போட்டு
தொண்டை வலிக்க நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கிறேன், அவ கிஸ் அடிக்கிற.
விசாரிச்சாங்களா? ஏம்மா இது போல பேசுற? தவறா பேசாத.
அது பிளைன் கிஸ்.
ஆ, ஆ, ஆ,
பார்த்தியா இவ்வளவு குடும்பத்து பெண்ணு.
ஆ. உரிமையோடு கொடுத்தாரு, உரிமையோடு வாங்கி எதிர்த்துல வச்சேன்.
எது உரிமையா கொடுத்தவங்க யாரு?
அவங்க கொடுத்தாரு,
இது எந்த பக்கம் இருக்குதுமா? இந்த பக்கத்துல வைப்பாங்க.
நான் அந்த பக்கம் வச்சேன். அந்த பொட்டை.
அவன் அங்கிருந்து பார்த்தா அவனுக்கு அப்படிதான் தெரியும்.
ஏய், குடும்பத்தை பெண்ணலாம் நான் என்ன சொல்றேன்,
அம்மா எப்படியோ அண்ணனுக்கு பிடிச்சிருந்தது கல்யாணம் பண்ணிட்டேன்.
கல்யாணம் இது கல்யாணம் கிடையாது.
ஆ திருமணமா?
நான் விருப்பப்பட்டு எந்த பெண் பிடிக்குதோ அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளணும்னு சொன்னாதான் நீ அவ கழுத்துலதான் நீ தாலி கட்டணும்.
இது என்னடா கொடுமையாகுது? வச்சு வாழ்க்கை செய்ய போறவன் நானு.
ம்
எனக்கு பிடிக்கணுமா உனக்கு பிடிக்கணுமா?
இருமணம் இணைந்தால் திருமணம்.
நீ சொல்றத இத்தனை காலமா நான் கேட்டு இருந்தேன்.
ஆ
இதற்கு முன்ன சின்ன குழந்தையா இருந்தேன், இப்ப கன்னி பருவம் நீங்கிட்டேன்.
ஆ ஆ பெரிய மனுஷி ஆயிட்ட.
இங்க பாரு, அதனால ஆமாண்ணா, ஆமா,
ஆ நீ சொல்றது கேட்கணும். ஆ
என்னங்க
ஆ
ஏதோ தெரியாதத்தனமா மாலையை போட்டுட்டேன்.
ஆ
அதனால ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ கொடுத்து சீக்கிரமா நாட்டை விட்டு அனுப்பு.
யாருக்கு?
ஐயாயிரம் பத்தாயிரமா?
ஆ
ஏங்க ஐயாயிரம் பத்து
நாட்டினுடைய மன்னன் நான். அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழின்னு சொல்லுவாங்க. சட்டத்தை ஏற்றுபவரை சட்டத்தை மீறலாமா? ஒரு நாட்டின் மன்னனாக இருந்து கொண்டு நானே ஒரு பெண்ணுக்கு மாலை போட்டுட்டு ஐயாயிரமோ பத்தாயிரமோ கொடுத்தானுச்சா நாட்டு மக்கள் நாளைக்கு ஒரு பொண்ணுக்கு எடுத்துட்டு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல மாட்டான்.
கேவலமா பேச மாட்டாங்க.
இவளுக்கு நாட்டு நடப்பு தெரியாது, சின்ன பிள்ளை, அவளுக்கு என்னன்னு தெரியவே தெரியாது.
சரி, விவரம் இல்லாம பேசிட்டாங்க, அதனால பெருசா நினைக்கல.
ஆமா ஆ ஆமா,
அவங்க உங்க தங்கச்சி தானே? உனக்கு தங்கச்சின்னா எனக்கு என்ன வேணும்?
உனக்கு நாத்தனார் வேணும்.
என் நாத்தனாரு.
ஆமா
இப்போது என்ன நீ திருமணம் செஞ்சிட்டீங்கல்ல, இப்போ நான் உன்னுடைய மனைவி.
ஆமா.
என்ன என்னன்னு கூப்பிடணும்?
யாரு? அண்ணின்னு கூப்பிடணும்.
அண்ணி தானே கூப்பிடணும்.
ஆமா.
என்னங்க ஒரே ஒரு முறை என் நாத்தனார் என்னை பார்த்து அண்ணின்னு கூப்பிட சொல்லுங்க.
ஆ அப்படியா?
ஆமா கூப்பிடுங்க.
அண்ணின்னு கூப்பிடணுமா? அது
என்ன கிட்ட கிட்ட போய் என்ன என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்க?
அண்ணின்னு சொல்றாங்க.
அண்ணி ஆசைப்படுற.
அண்ணியா?
ஆமா ஆமா, அண்ணி ஆசைப்படுறா. நீ ஒரு வார்த்தை அண்ணின்னு கூப்பிட.
அவ அண்ணியா பண்ணியா?
நீ அப்படிலாம் கூப்பிடக்கூடாது, அண்ணின்னு கூப்பிடணும்.
யார?
அது சீமை கிட்ட அறியுமா? அது
சீமை கிடையாது. எந்த சந்தையில ஓட்டு போய் விற்கிறது?
சந்தையில ஓட்டுமே
வித்துடுறாங்க வித்துடுறாங்க.
எவ்வளவு அழகா இருக்கா, அவளை போய் சந்தையில் இருக்கிறதா?
ஆமாண்ணா, பாருண்ணா அவளை.
ஆ எவ்வளவு அழகா இருக்கா தெரியுமா?
அவங்களுக்கு போறாம.
ஆமா,
அது விட்டேம்மா, நல்லா டில்லி பஸ் மாதிரி இருக்கிறாள.
கட்டு.